Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சாரி, ஜோதிட தாள்கள் கிடையாது, ஆன்மீக பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஜூலை மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய இருபத்தி எட்டாம் நாள் கிழமை. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமான சனிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவோண விரதமானது வருது. நாளைய ஒரே நாளில் பெருமாளுக்கு உகந்த கிழமை விரதம் வர்றதுனால ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த சிறப்பான நாளில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைய இந்த ஸ்பெஷல் சனிக்கிழமை சங்கடங்கள் தீர நாளைய காலையில் காகத்திற்கு உங்கள் கையால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா உலுக்கி எடுக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட உரு தெரியாமல் அழியும். உரு தெரியாமல் அழியறதுக்கு என்னடா வைக்கணும் சொல்லுடா அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. அதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். என்ன பொருள் வைக்கணுமோ அதை வந்து வைத்திருங்க. இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். சரி வாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ஆக்சுவலி சில சமயங்களில் மனிதர்களாகிய நம்மளோட லைஃப்பில் கஷ்டங்கள் பிடித்து கொண்டு ஆட்டி படைக்கும். முதல்ல வந்த கஷ்டங்களை எதிர்கொண்டு பட்டு தெளிவதற்குள் மீண்டும் பின்னால் ஒரு பெரிய அடி வந்து விழும். இப்படி கஷ்டங்கள்ல இருந்து மீள முடியாமல் இருப்பவங்க இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நாளை நாள் செய்யுங்க. சனி பகவானால் சில பேருக்கு வாழ்க்கையில் ரொம்பவே தொந்தரவு இருக்கும். கிரக சூழ்நிலை சரியாக இருக்காது. ஏழரை சனி பிடித்து கொண்டு ஆட்டி படைக்கும். வேலை இல்லாமல் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் கூட சில பேர் கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாமே ஒரு சுலபமான குறிப்பை இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிந்து கொண்டு பின் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை பின்பற்றினீங்கன்னா சனி பகவானால் வரக்கூடிய துன்பங்கள் குறையும், தீராத துன்பமும் குறைய தொடங்கும். வாங்க, அந்த சுலபமான குறிப்பு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது என்ன நான் சொல்கிறேங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இதை நாளை நாள் செய்திடுங்க.
சனி பகவான் என்றால் அவருக்கு உண்டான கிழமை சனிக்கிழமை. சனிக்கிழமையான நாளை நாள் திருவோண விரதம் வருது. சனி பகவானுடைய அதிப தேவதையாக இருக்கிறவர் பெருமாள். ஸோ பெருமாளுக்கு உண்டான திருவோண விரதம் நாளை நாள் வருது. ஸோ நாளை சனிக்கிழமை இந்த மாதிரி சிறப்புகள் இருக்கிறதுனால நாளை சனிக்கிழமை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். ஆக்சுவலி அதுக்கு நீங்கள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இரவே தூங்க செல்வதற்கு முன்பு ஒரு சிறிய கிண்ணத்தில் இரண்டு ஸ்பூன் உளுந்தை வந்து போட்டுக்கோங்க. இரண்டு ஸ்பூன் சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் அதையும் வந்து அந்த இதில் வந்து கலந்துருங்க. அதாவது ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க, அதில் ரெண்டு ஸ்பூன் உளுந்தை போட்டுக்கோங்க. உளுந்து போட்ட அதே இதில் வந்து நாட்டு சர்க்கரை, சர்க்கரை, வெல்லம் இதில் எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை வந்து அந்த ஸ்பூனில் வந்து போட்டுருங்க. நீங்கள் எடுத்த அதே ஸ்பூனில் போட்டுருங்க. இதை ரெண்டையும் போட்டு கலந்து அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூடி போட்டு வைத்து விடுங்க. இது என்னைக்கு செய்யணும்? வெள்ளிக்கிழமையான இன்று இரவே நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்னாடி செல்லணும், சாரி செய்து வந்துடணும். அதுக்கப்புறம் இதை செய்ததுக்கு பின்னாடி நாளை சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு பாருங்கள், நன்றாக இது ஊறி இருக்கும். கரெக்டாக சனிக்கிழமை நாளை காலையில் ஆறு மணிக்கு எழுந்து நீங்கள் சுத்தபத்தமாக குளித்திருங்க. முதல் வேலையாக நீங்கள் குளித்து முடித்ததுக்கு பின்னாடி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இந்த உளுந்தை கொண்டு போய் வெளியே வந்து காகத்திற்கு வைத்து விடுங்க. உங்களுடைய வீட்டில் சில சமயம் காகம் வராமல் பறவைகள் தான் வரும். அப்படி வந்தாலும் அதை வந்து சாப்பிட்டாலும் பரவாயில்லை, விட்டு விடுங்க. பறவைகள் வந்து சாப்பிட்டாலும் சரி, காகம் சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வைக்கிறது வைத்திருங்க. ஆக்சுவலி நீங்கள் காகத்திற்கு வைப்பதாக நினைத்து கொண்டு போய் தான் வைத்து விடுவீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவ்வளவுதான். அதை காகம் வந்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை பறவை வந்து சாப்பிட்டாலும் சரி, எது சாப்பிட்டாலும் நல்லது தான். இந்த பரிகாரத்தை நாளைய சனிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் செய்து முடித்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நேரம்தான் சனிஹோரை. முதல் பரிகாரமாக காகத்திற்கு குளித்து முடித்துட்டு உளுந்த வைத்திருங்க. அடுத்து நாளை நாள் செய்ய வேண்டிய ரெண்டாவது விஷயம் சிவன் கோவிலுக்கு போகிறது. சிவன் கோவிலுக்கு தான் நாளை நாள் போக வேண்டும். சிவன் கோவிலுக்கு நாளை நாள் போகும்போதே நல்லெண்ணெயை வாங்கிட்டு போகணும். நல்லெண்ணெய் ஒரு லிட்டர், அரை லிட்டர், கால் லிட்டர், முக்கால் லிட்டர் இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப லிட்டர் கணக்கில் வாங்கி அதை கோவிலுக்கு கொண்டு போய் தானமாக கொடுக்க வேண்டும். ஆக்சுவலி நல்லெண்ணெயை சனிக்கிழமை அன்று நாம் வாங்கக்கூடாது. முன்கூட்டியே நாம் இன்றைய கிழமையிலேயே நல்லெண்ணெயை வாங்கி வீட்டில் வைத்து கொள்ளணும். வீட்டில் இருந்து கொண்டு போய் நல்லெண்ணெயை சிவன் கோவிலுக்கு உங்கள் கையால் நாளை சனிக்கிழமை தானம் கொடுத்துடணும். நாளை சனிக்கிழமை கோவிலுக்கு போகும்போது நல்லெண்ணெய் வாங்கி தானம் கொடுக்கக்கூடாது. நல்லெண்ணெயை வாங்கி இன்றைய நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைத்திருங்க. நாளை நாள் கோவிலுக்கு போய் தானம் மட்டும் கொடுத்துட்டு வாங்க. நாளை நாள் வாங்கி தானம் கொடுக்கக்கூடாது. இதுவும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து கோவிலுக்கு சென்றுட்டு நீங்கள் வீடு திரும்புவீங்கள, அப்போ வீடு திரும்பும்போது உங்களால் முடிந்த உணவு வந்து ஏதாவது வாங்கி அதை கோவிலில் வெளியே ஏழைகளாக கஷ்டப்படுவாங்கள்ல அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. முடிந்த வரைக்கும் உணவு என்றால் இருபது ரூபாய்க்கு இரண்டு இட்லி வாங்கி கொடுத்தால் கூட சரிதான். அது உங்களுடைய சௌகரியோ. பணம் காசு உங்கள் கையில் எவ்வளவு இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்படி வாங்கி அன்னதானம் வந்து செய்யுங்க. குறிப்பாக உளுந்தால் செய்யப்பட்ட உணவை வாங்கி கொடுப்பது மிக நல்லது. அதனால் நாளை நாள் இட்லி, தோசை, வடை இப்படிப்பட்ட பலகாரங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. அதுலேயும் கால் ஊனமுற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த உதவியை செய்வது இன்னும் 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 நல்ல பலனை கொடுக்கும். ஸோ அதனால் நாளை நாள் அதை செய்ய மறக்காதீங்க. அப்போ நாளை சனிக்கிழமை மூணு விஷயம் வந்து கண்டிப்பாக செய்யணும். காகத்திற்கு உளுந்து வைக்கணும், சிவன் கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி தானம் கொடுக்கணும், அப்புறம் வெளியே வரும்போது அன்னதானம் செய்யணும். நாளை சனிக்கிழமை நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களை யார் ஒருவர் நம்பிக்கையோடு நீங்கள் செய்து வாரீங்களோ உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் விடிவு காலங்கிறது பிறக்கும். ஆக்சுவலி தீர்க்க முடியாத கஷ்டங்கள் வந்து தீரும். சனி பகவான் நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்வார். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலனை வந்து நீங்கள் பெறுவீங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் செய்கிறத வைத்தே வந்து அந்த சனி பகவான் பார்ப்பார். ஆக்சுவலி நவக்கிரகங்களில் நம்ம எந்த கிரகத்தையுமே வந்து அவ்வளோவா நம்ப மாட்டோம். ஆனால் சனியை மட்டும் சொன்னாவே வந்து எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா சனி அந்த மாதிரி நம்பாதவங்களை கூட நம்ப வச்சிருவார். சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் ஆட்டி வைப்பார். அதனால தான் எல்லாருக்குமே சனினாவே ஒரு பயம் வந்துடும். அப்பேற்பட்ட சனி பகவானை சாந்தம் பண்ணுவதற்கு நிறைய விஷயங்கள் நாம் செய்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சனி எப்பயுமே வந்து ஒரே மாதிரியே இருக்க மாட்டார். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, விரய சனி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே தான் இருப்பார். நம்மளோட ராசிக்கு எப்படி சனி இருக்கிறாருங்கிறது கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப பரிகாரம் செய்து பயன்பெறணும். இது ஜோதிடத்திலே எப்பயுமே சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ சனியுடைய இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த ஒரு தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். நாளை நாள் சனிக்கிழமையுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த மூன்று விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பண்ணி பயன்பெறட்டும்.
மேலும் இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய சுவாரஸ்யமான தாள்களை உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைங்க. நன்றி, வணக்கம்.